Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா tamil 10ஆம் வகுப்பு iyal 2ல் உயிரின் ஓசை. இது வந்து இயற்கை சுற்றுச்சூழலை பற்றி பேச போகுது. அதில் பகுதி 1 கேட்கிறதா என் குரல் உரைநடை. இது வந்து காற்றின் முக்கியத்துவத்தை சொல்கிறது தான் இந்த உரைநடை. காற்று மாசுபாடு குறித்து கலந்துரையாடி விழிப்புணர்வு பெறுதல். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். திருமூலர் தம் திருமந்திரத்தில் மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியுள்ளார். ஔவையார் தம் குரலில் வாயுதாரணை என்னும் அதிகாரத்தில் வாய்வு வழக்கம் அறிந்து செறிந்த டங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாகம் என ஔவை குறள் 49 கூறியிருக்காங்க. பல பெயர்களில் நானுனா காற்று, காற்று, வளி, தென்றல், புயல், சூறாவளி என பல்வேறு பெயர்களால் மற்றும் பருவநிலை, சூழல், வீசும் வேகம் ஆகியவற்றுக்கேற்ப தென்காற்று, பூங்காற்று, கடல்காற்று, பனிக்காற்று, வாடைக்காற்று, மேற்காற்று, கீழ்காற்று, தென்காற்று, இளந்தென்றல், புழுதிக்காற்று, அடிக்காற்று, கடுங்காற்று, புயல்காற்று, பேய்க்காற்று, சூழற்காற்று, சூறாவளி காற்று என பல பெயர்களால் அழைக்கப்படுகிறேன். நான்கு திசையிலும் நான். கிழக்கு என்பதற்கு குணக்கு என்னும் பெயரும் உண்டு. கிழக்கிலிருந்து வீசும்போது நான் கொண்டல் எனப்படுகிறேன். மேற்கு என்பதற்கு குடக்கு என்னும் பெயரும் உண்டு. மேற்கிலிருந்து வீசும்போது நான் கோடை எனப்படுகிறேன். வடக்கு என்பதற்கு வாடை என்னும் பெயரும் உண்டு. வடக்கிலிருந்து வீசும்போது நான் வாடைக்காற்று எனப்படுகிறேன். நான் பனிப்பகுதியில் வீசுவதால் மிகவும் குளிர்ச்சியான ஊதைக்காற்று எனவும் அழைக்கப்படுகிறேன். தெற்கிலிருந்து வீசும்போது நான் தென்றல் காற்று எனப்படுகிறேன். இலக்கியத்தில் நான் வண்டோடு பூக்க மணவாய்த்தென்றல் சிலம்பு 2:24 இளங்கோவடிகள். நத்தமிழும் தன்பொருணை தன்னறிவும் சேர் பொருட்பீர் செந்தமிழன் பின்னுந்த தென்றல் பத்மகிரிநாதர் தென்றல் பழமட்டை சொக்கநாத புலவர் இதுதான் வருது. முன்னீர் நாவாய் ஒட்டியாக நான். நளியிரு முன்னீர் நாவாய் ஒட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக கலியியல் யானை கரிகால் வளவை புறம் 66. காற்றால் கடலில் கப்பல் பயணங்கள் குறித்து பாய்மர கப்பல்கள் நிகழ்வர் என கரிகால பெருவளந்தானை புகழ்ந்து பாடிய பாடலில் சங்ககால பெண் புலவர் பெண்ணிக்குயத்தியார் வழி என குறிப்பிட்டு சிறப்பு செய்திருப்பது என்னையே. கிரேக்க அறிஞர் ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார் என்பது வரலாறு. மழை தருவேன் நான். நான் பருவ காலங்களில் மேகத்தை கொண்டு வந்து மழையை தருகிறேன். ஜூன் முதல் செப்டம்பர் வரை தென்மேற்கு பருவக்காற்றையும் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வடகிழக்கு பருவக்காற்றையும் வீசுகிறது. இந்தியாவிற்கு தேவையான 70 விழுக்காடு மழை மலைகளை தென்மேற்கு பருவக்காற்று கொடுக்கின்றன. தடம் பதிப்பேன் நான். என் ஆற்றலை வழி மிகில் வழி எல்லை புறம் 51 என்று ஐயூர் முடவனார் சிறப்பித்துள்ளார். இதுபோன்ற மதுரை இளங்கனார் புறம் 55இல் கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று வேகத்தை குறிப்பிடுகிறார். ஆற்றலாக நான் காற்றுள்ள போதே மின்சாரம் எடுத்துக்கொள்ள கொள் என்னும் புதுமொழிக்கு வித்தாடுகிறேன். உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா 5ஆம் இடம் பெற்றுள்ளது என்பது இந்தியாவில் தமிழகம் முதலிடம் வகிக்கிறது என்பது எனக்கு பெருமையே. மனிதனால் மாசடையும் நான். நீங்கள் உணவின்றி 5 வாரம் உயிர் வாழ முடியும், நீரின்றி 5 நாள் உயிர் வாழ முடியும், ஆனால் காற்றின்றி 5 நிமிடம் கூட உயிர் வாழ உங்களால் முடியாது. காற்று மாசுவால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. புவியை ஒரு போர்வை போல சுற்றி கிடந்து பருதியின் கதிர்ச்சூட்டை குறைக்கின்றன. ஆனால் உங்கள் வசதிக்காக என்னை வைத்து குளோரோஃப்ளோரோ கார்பன் என்னும் நச்சுக்காற்றை வெளியிடும் இயந்திரங்களான குளிர்பதன பெட்டி அந்த நச்சு ஓசோன் படலத்தை ஓட்டையிடுகின்றது. இதனால் புற ஊதா கதிர்கள் நேரடியாக தாக்குகின்றன. இதனால் ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள அனைத்து உயிர்களும் துன்பம் அடைகின்றன. உங்கள் கண்களும் தோலும் பாதிப்படைகின்றன. இதை குறைக்கும் விதமாக ஹைட்ரோ கார்பன் என்னும் குளிர்பதனியை இப்போது பயன்படுத்துகின்றனர். இதனால் காற்றில் கலந்துவிடும் கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு ஆகியவை மழை பெய்யும் போது நீரில் கரைந்து விடுவதால் அமில மழை பெய்கிறது. மரம் தரும் வரம் நான். ஒரு மணித்துளிக்கு 12 முதல் 18 முறை மூச்சுக்காற்றாய் நீங்கள் வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு உங்கள் நுரையீரலுக்கு தேவையான உயிர்வளி ஆக்சிஜன் தரும் மரங்கள் வளருங்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறார்கள். ஹிப்பாலஸ் பருவக்காற்று. கிபி பொது ஆண்டு முதல் நூற்றாண்டில் ஹிப்பாலஸ் என்னும் பெயர் கொண்ட கிரேக்க மாலுமி பருவக்காற்றின் உதவியினால் நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு நேரே விரைவில் பயணம் செய்யும் புது வழியை கண்டுபிடித்தார். அது முதல் யவன கப்பல்கள் விரைவாகவும் அதிகமாகவும் சேரநாட்டு முசிறி துறைமுகத்துக்கு வந்து சென்றன. அந்த பருவக்காற்றுக்கு யவனர் அதை கண்டுபிடித்தவர் பெயராகிய ஹிப்பாலஸ் என்பதையே சூட்டினார்கள். ஹிப்பாலஸ் பருவக்காற்றின் வழியே யவன கடல் வணிகம் பெருகியது. குளோரோஃப்ளோரோ கார்பைன் ஒரு மூலக்கூறு 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகள் சிதைத்துவிடும். தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பா திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர். தனிநாயகம் அடிகள் ஒன்றே உலகம். இன்னைக்கு நம்ம 10ஆம் வகுப்பு iyal 2 பகுதி 1 கேட்கிறதா என் குரலுங்கிற உரைநடையில் காற்றின் முக்கியத்துவத்தை பற்றி பார்த்தோம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.